வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துன்னு ரவி பேசுகிறேங்க. நம்ம ராஜயோக வாஸ்துன்னு பண்ணிட்டு வரோம். இங்கே நம்ம பண்ண பார்க்க போகிறது வாசல் குத்தல், ஜன்னல் குத்தல், நன்மையா தீமையா. இப்போ வீடு கட்டுறோம், அந்த வீட்டில் நிறையா நுணுக்கங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் வாஸ்து தெரியும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சில நுணுக்கங்களை தெரிஞ்சால் மட்டும்தான் வாஸ்துவில் ஜெயிக்க முடியும். இல்லாட்டினா காலத்துக்கும் அந்த வீட்டிலேருந்து ஜெயிக்க முடியாது. இந்த வீடு அவங்கள வாழ விடாது. அப்படிங்குள்ள ஏன் அந்த தவறுதல்கள் ஏற்படுது? இந்த வீட்டு குடி வந்ததுக்கு மட்டும் இத்தனை வருஷமாக நாற்பது வருஷமாக இருந்தோம், நம்மளுக்கு ம பிரச்சனை இல்லை. இந்த வீடு கட்டி ரெண்டு வருஷத்துக்கு வந்தோம், நம்மளுக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது, நம்மளுக்கு வெளியில் கொடுத்த பணம் வரல, ஏற்கனவே இருந்த தொழில் முடங்கி போச்சு அப்படின்னு சில பேர் வருத்தப்படுவது உண்டு. அதுக்கு வருத்தப்படுறதுக்கு காரணமே அந்த வாசல் குத்தல் ஜன்னல் குத்தல் இருக்கிறது தான் காரணம். வாசலுக்கு நேராக, வாசலுக்கு அது கிழக்கு பார்த்த வீடாக இருக்கட்டும், மேற்கு பார்த்த வாசலாக இருக்கட்டும், வடக்கு பார்த்த தெற்கு பார்த்த எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரியே, புரிஞ்சுக்கங்க. அதில் ராஜவாசல்லேருந்து உள்ளே வரீங்க. உள்ளே வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தூண் மட்டும் தனியாக நிற்கும். இந்த வீட்டினுடைய நடு ஹா வா நடு ஹால்லையோ இல்லை வீட்டை விட்டு ஒரு தூண் மட்டும் தனியாக நிற்கும். வாசலுக்கு நேராக ஒரு தூண் உள்ளே வரக்கூடாது வீட்டுக்குள்ளே, புரிஞ்சுங்க. அந்த மூணு அடி மூன்றரை அடி வாசல் இருக்குன்னா அதுக்கு நேராக ஒரு தூண் வரக்கூடாது. அடுத்ததாக ரூம் இருக்கும், ரூமு கட்டியிருப்பாங்க, அந்த ரூம்னுடைய முக்கு வரக்கூடாது. இப்படியும் ரூம்பு இப்படியும் ரூம்பு, அது வாசல் எங்கே வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த வாசலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த மூணு அடி மூன்றரை அடி வாசலுக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவுரு வந்துடும், அந்த ரூமுனுடைய செவுரு வந்துடும் ஒரு பக்கம். அப்போ அது ரெண்டு அடி வரலாம், ஒன்றரை அடி வரலாம், ஒரு அடி வரலாம். அப்போ அந்த செவுரு வந்து வாசலுக்கு நேராக வரக்கூடாது, அது குத்தல்னு சொல்லலாம். அடுத்ததாக ரூம் தடுக்குள்ளே வாசல் வைப்பாங்க. இந்த மூன்றரை அடி வாசலுக்கும் அந்த மூன்றரை அடி வாசலுக்கும் நேருக்கு நேர் வரணும். அதை விட்டு அதை அந்த வாசல் வந்து ஒரு ரெண்டு அடி தான் இருக்குது, மூணு அடி தான் இருக்குது, ஒரு அடி தான் இருக்குது, அரை அடி தான் இருக்குது, அதுக்கப்புறம் செவுரு வந்துடுது அப்படின்னு இதில் ஒரு மூணு அடியும் மூன்று அடி வாசல் இருக்குன்னா, ராஜயோகத்தில் மூன்று அடி வாசல் இருக்குது அப்படின்னா, மூணு அடி மூன்று அடி ராஜவாசல் இருக்குன்னா அதுக்கு நேராக வாசல் வந்துட்டால் தவறு ஒன்றும் கிடையாது. அந்த நேராக வாசல் அப்படி வராது, அதில் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி, அவங்க மூணு அடி வாசல் வச்சுருப்பாங்க. ஆனால் இதுக்கு நேர் கணக்கு போட்டு போல ஒரு அடி ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் நேருக்கு நேர் வருது, மீதிக்கு தள்ளி இருக்குது அந்த கிணறுனா அதுவும் குத்தல். இப்படி பல விஷயத்தில் குத்தல்கள் உண்டு. ராஜவாசலுக்கு நேராக வரக்கூடாது. அப்போ ஒரு வீடு கட்டுறதுல வாசலுக்கு நேராக குத்தல் இருக்கான்னா இருக்கக்கூடாது. நேராக நேருக்கு நேர் வாசல் வரலாம், நேருக்கு நேர் ஜன்னல் வரலாம். அடுத்ததாக ராஜவாசலுக்கு நேராக ஒரு வாசல் வரலாம், ஒரு ஜன்னல் வரலாம்.
நேருக்கு நேர், தவறு ஒன்றும் கிடையாது. இது எந்த திசையாக இருந்தாலும். அதை விட்டுட்டு இந்த வாசலுக்கு நேராக அந்த வாசலில் பாதி வாசல் தான் தெரியும், பாதி வாசல் நவுந்திருக்கும். அந்த ரூம் ஜன்னல், அந்த வாசல்லேருந்து ரூம் வாசல்ல இருந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு அடி வாசலுக்கு நேராக மூணு அடி ஜன்னல் வரலாம். அப்படி வராதபடிக்கு ஒன்றரை அடி தான் ஜன்னல் தெரியுது, ஒன்றரை அடி நவுந்து வரக்கூடாது. வாசலுக்கு நேராக மூணு அடி ஜன்னல், நாலுக்கு மூணு ஜன்னல் வச்சுருக்காங்கன்னா அந்த நாலுக்கு மூணு ஜன்னல் வாசலுக்கு வாசல் நேராக இருக்கலாம். அப்படி இருந்தால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு ஒன்றரை அடி தான், மூணு அடி மூணுக்கு நாலு ஜன்னல் பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க, ஆனால் ஒன்றரை அடி தான் தெரியுது, ஒன்றரை அடி ஜன்னல் நவுந்துருக்குன்னா அதுவும் ஜன்னல் வா ஜன்னலை குத்தல்னு சொல்கிறது. முதல்ல பார்த்தது வாசல் குத்தல், குத்தல் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். இப்போ ரூமுக்கு நேராக பார்த்தீங்கன்னாலும் இல்லைன்னா வாசலுக்கு நேராக வந்தாலும், ஒரு வாசலுக்கு நேராக ஜன்னல் வந்திருந்தாலும், ராஜவாசலுக்கு நேராக ஜன்னல் வந்தாலும், இல்லைன்னா ரூம் வாசலுக்கு நேராக ஜன்னல் வந்தாலும் நாலுக்கு மூணு ஜன்னல் வச்சுருக்காங்க, நாலுக்கு ஆறு ஜன்னல் வச்சுருக்காங்க, நாலுக்கு அஞ்சு ஜன்னல் வச்சுருக்காங்கன்னா நேருக்கு நேராக ஜன்னல் வந்துட்டால் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் பாதி ஜன்னல் வந்து பாதி வந்து செவுரு வரக்கூடாது. அந்த மாதிரி வந்தால் ஜன்னல் குத்தல்னு பேர். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள்லாம் நீங்கள் அந்த வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. வச்சுருந்தால் வாழ்க்கையை இம்ப்ரூவ்மெண்ட் வர்றது தடை ஏற்படும். அதனால் இதிலிருந்து திருத்தி ஒவ்வொருத்தரும் மேன்மைக்கு வாங்கன்னு உங்களை கேட்டுக்கிறோம். இதனுடைய விளக்கங்களை ராஜயோக வாஸ்துங்கிற புக்கிலையும் ராஜயோக வாஸ்து தமிழ் அப்படிங்கிற யூடியூப்லேயும் வச்சுருக்கோம். அதில் சென்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நல்லது கெட்டதையும் விளக்கங்களையும் வரைபடத்தோடனு கொடுத்துருப்போம். பார்த்து பயனடைங்கள். வணக்கம்.